Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த திட்டங்கள் சரியா மக்களை போய் சேருதா அப்படின்றதையும் தமிழ்நாடு அரசாங்கம் கவனிச்சிட்டு இருக்காங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தரக்கூடிய திட்டங்களை ரொம்ப சிறப்பா செயல்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்துல தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவு மக்களிடம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்றதான் இன்றைய நிகழ்ச்சியில நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமான நான் முதல்வன், அதாவது பிள்ளைகளுக்கான இளைஞர்களுக்கான திறன்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். இந்த நான் முதல்வன்ல பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு பிரிவுகள் அடுத்தடுத்து தொடங்கப்பட்டது. ஒரு பக்கம் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய போட்டித் தேர்வு பிரிவு, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உயர்வர்க்கு படி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவு. அதாவது இந்த உயர்வர்க்கு படி அப்படின்றது பிளஸ் ஒன் பிளஸ் டூ படித்த மாணவர்கள் அவர்கள் அதன் பிறகு கல்லூரியில என்ன சேரலாம், என்ன மாதிரியான பட்டப்படிப்பு அவர்கள் படிக்கும்போது அவர்களுக்கு அது வாழ்க்கையில உதவிகரமா இருக்கும், அவர்களுடைய திறனுக்கு அந்த படிப்பு சரியா இருக்குமா, இப்படி பல்வேறு ஆலோசனைகள், அதாவது கெரியர் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த உயர்வர்க்கு படி அப்படின்ற திட்டம். இந்த ஒரு திட்டமும் தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. செங்கல்பட்டு மாவட்டத்துல இந்த நான் முதல்வன் உயர்விற்கு படி திட்டத்தினுடைய நிகழ்ச்சியை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இதன் மூலமா பல மாணவர்கள் பயனடைஞ்சாங்க அப்படின்றது சொல்லலாம். முதல்ல அதை பார்க்கலாம்.
ஏதாவது ஒரு காரணத்தினால் உயர்கல்வியில் சேர முடியாமல் இருக்கின்றார்கள். அதாவது எது எதுவாக இருக்கலாம், எந்த ரீசனாக இருக்கலாம், பொருளாதார ரீசன்களாக இருக்கலாம், அல்லது அந்த பெற்றோர்கள் வந்து போதிய சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம், ஃபேமிலியில் போதிய சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம், ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் மோசமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஸ்பெஷல் நீட்ஸ், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சம் ஸ்பெஷல் நீட்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு எங்களால் வந்து உயர்கல்வி வந்து படிக்க முடிய முடியவில்லை, பயில முடியவில்லை, அதற்கு வந்து எங்களுக்கு போதிய வசதிகள் இல்லை, அதில் வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது வந்து சப்போர்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற வந்து கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கலாம். அல்லது சிலருக்கு வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், அவங்க வந்து வந்து ஏதாவது வந்து சம் இஷ்யூஸ் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உயர்கல்வி படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த ஏரியாக்கே வந்து போகாமல் ஹையர் எஜுகேஷன்லேயே ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கலாம். அல்லது டிஸ்டன்ஸ் கன்ஸ்ட்ரெயின்ட், அதாவது ரொம்ப தூரமாக இருக்கலாம் காலேஜ், அல்லது வந்து ரொம்ப தூரமாக இருக்கிற காலேஜில் தான் வந்து ஜாயின் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது வந்து அவ்வளோ தூரம் வந்து போயிட்டு படிக்க முடியுமா, அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ அதனால வந்து காலேஜே வந்து ஜாயின் பண்ண முடியாமல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அல்லது fear of going to college, that is கல்லூரிக்கு போனால் அது வந்து நமக்கு சரியாக வருமா, நமக்கு வந்து அது வந்து ஒத்து வருமா அப்படிங்கிற ஒரு ஃபியர் இருக்கலாம், அது வந்து ட்ரையே பண்ணாமல் வந்து ஒரு ஃபியர் இருக்கலாம், அல்லது வந்து அதாவது பெற்றோர்களே இல்லாமல் இருக்கலாம், கார்டியன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ வந்து அப்போ வந்து யாராவது வந்து ஒருத்தங்க கைடன்ஸ் இல்லாமல் இருக்கு, ஸோ அந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். அல்லது வந்து not able to afford college fees, college ஃபீஸே வந்து கொடுக்க முடியாத, செலுத்த முடியாத வந்து வசதி இல்லாத மாணவர்கள் மாணவிகளாக இருக்கலாம். ஸோ இந்த எல்லா கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தப்படுகின்றது. ஸோ இந்த உயர்நோக்கு பணிங்கிறது, அதாவது நம்ம மாவட்டத்தில் கல்லூரி கனவு என்ற நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நடத்துறோம். அது எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு தெரியும். அது வந்து வேற எந்த மாவட்டத்திலுமே இல்லாத வகையில் மூன்று இடங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் மட்டுமே நடத்துறோம். வேற எல்லா மாவட்டத்திலுமே வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து நடத்துனாங்க கல்லூரி கனவு. நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும்தான் மூன்று இடங்கள்ல வந்து நடந்தது. இந்த இந்த உயர்நோக்கு பணி என்ற நிகழ்ச்சி வந்து இங்கே மட்டும் வந்து நடத்த போறதில்லை. இதை தாண்டி இதை போக இன்னும் வந்து இன்னொரு இடத்துல நடத்துவோம், இன்னும் ரெண்டு இடத்துல நாங்கள் நடத்துவோம் நம்ம மாவட்டத்தில். திரு ஓய்வு பெற்ற டிஜிபி திரு சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவர்கள் அவர்களும் வந்து வந்து அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட அட்வைஸ், எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து எனக்கு அந்த மாணவர்களையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப வந்து ஒரு ஒரு எந்தூசியாசம் எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து டெவலப் ஆயிடுச்சு காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அந்த ஸ்டூடெண்ட், இப்போ எல்லா பொதுவான மாணவர்கள் மாணவிகளுக்கு எல்லாமே வந்து ப்ரோக்ராம் நடத்தின பிறகு இப்பொழுது இந்த கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ வந்து உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு. இப்போ நான் சமீபத்தில் கூட வந்து ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி இந்த துறை சம்பந்தமான ஆய்வு கூட்டம் நடத்தும் பொழுது இந்த யாரெல்லாம் வந்து உயர்கல்வியில சேரல நமது மாவட்டத்தில் அப்படிங்கிறத பத்தி வந்து நான் வந்து அலுவலர்களிடம் கேள்வி எழுப்பினேன். அப்பொழுது சில கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு இருபது இருபத்தைந்து பேருக்கு வந்து நிதி உதவி இல்லை, அதாவது வந்து காலேஜில் சேர்றதுக்கு அவங்களுக்கு ஃபைனான்சியல் எய்ட் இல்லைங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால வந்து நம்ம அவங்களால வந்து சேர முடியல அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது நானும் உடனே அந்த யார் யாரெல்லாம் அந்த மாணவிகள் மாணவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து உடனடியாக நம்மளே வந்து அந்த நிதி உதவி வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க எங்க லிஸ்ட் மட்டும் வந்து தயார் பண்ணி கொடுக்கணும். அந்த லிஸ்ட் தயார் பண்ணி கொடுத்தா அந்த வேறு அந்த காலேஜ் லிஸ்ட் சொல்லியோ இந்த ஃபுல் காலேஜ் எஜுகேஷன் அந்த நாலு வருஷத்துக்கு உண்டான எஜுகேஷனுமே வந்து நம்ம இலவசமாக வந்து கொடுப்பதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு அதன் மூலம் வந்து பயன்பெறும் ஒரு சில மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியை நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். இது மட்டும் இல்லாமல் ஏன் மேலும் சில மாணவர்கள் மாணவிகள் அவங்களால வந்து காலேஜ் ஜாயின் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக உங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து நீங்க வந்து ஒரு மனு கொடுத்தா போதும். உங்க நிதி நிலைமையை வந்து பொறுத்து பார்த்து அது கண்டிப்பான அனைத்து உதவிகளும் வந்து எடுத்து தரப்படும். இந்த மேலும் பல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இருக்கு, U P S C exams, I A S, I P S exams இருக்கு. அண்ட் வந்து இதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல பார்த்துருப்பீங்க, நீங்களும் கலெக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது வேறு நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா அதே மாதிரி வந்து நம்ம மாவட்டத்திலையும் வந்து அதற்கு உண்டான ஒரு கோச்சிங் சென்டர் அதே வந்து மிக விரைவில் வந்து நம்ம பள்ளி கல்வித்துறை மூலமாக நம்ம ஆரம்பிப்போம். அதே வந்து நம்ம செங்கல்பட்டில் நடக்கும் அறிவுசார் மையத்திலேயே வந்து நான் ஆரம்பிக்கலாம். ஸோ அதற்கு உண்டான நடவடிக்கை வந்து நாங்கள் எடுத்து வருகின்றோம். இதை இந்த அனைத்து முயற்சிகளுமே வந்து மாணவர்கள் மாணவிகள் சிறப்பான முறையில் பயன்படுத்தி நன்கு பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திட்டத்தின் மூலமாக இங்கு இன்றைக்கு பங்கேற்றிருக்கும் அனைத்து மாணவர்கள் மாணவிகளும் ஒருத்தர் விடாமல் எல்லாருமே வந்து காலேஜில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற நியூஸ் தான் எனக்கு வரணும். அதாவது நம்ம மாவட்டத்தில் என்ன சொன்ன மாதிரி ஒரு சுமார் ஐம்பது பர்சன்ட் தான் வந்து அந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்கு. அந்த ஐம்பது பர்சன்ட் மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் இந்த வருஷம் வரணும். அது வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணணும். இது போட்டும் இது மட்டும் இல்லாம இன்னும் மேலும் ஒன்று நிகழ்ச்சி வந்து நடத்துவோம் இதே உயர்வு பணி உயர்வு பணி நிகழ்ச்சி. ஸோ அந்த நிகழ்ச்சியிலையும் வந்து ஒருத்தர் விடாம அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் காலேஜ்ல ஜாயின் பண்ணாலே இந்த நிகழ்ச்சியோட சக்சஸ் வந்து அதில் தான் இருக்கு. அப்பொழுதுதான் வந்து இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நைன்டி பர்சன்ட்டுக்கு ரீச் ஆனாதான் இந்த திட்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லாக நமது மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று நான் கருதுவேன். அதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கையும் வந்து நான் இந்த பள்ளிக்கல்வித்துறை எடுக்குமாறு நான் கேட்டுக்கொண்டு இங்கு இன்று அனை பங்கேற்ற அனைத்து மாணவர்கள் மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
என்னால் எப்படியும் படிக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நான் இப்போதைக்கு எப்படின்னா என்னோடய சுச்சுவேஷன் படிக்க முடியாதுன்னு என்னால் முடிஞ்சுது. அதுக்கோசரமே நான் எங்கள் சார்கிட்ட வந்து பேசி பார்த்து, எங்கள் சார் நான் உன்னை படிக்க வைக்கிறேன், உனக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டாங்க. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார், ஆனால் என்னோடய வருமானம் குறைவால நான் படிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். சார் என்ன பண்ணாருன்னா, நீ வா நான் பார்த்துக்கிறேன்னு மோட்டிவேஷன் பண்ணி இன்னைக்கு வந்து அவரால் தான் நான் இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறேன்னா எங்கள் சாருக்கோசரம் தான். எங்கள் சார் சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் தான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன். இல்லைன்னா எங்கள் சார் இல்லைன்னா நான் இந்த ஸ்டேஜில் நான் இந்த இடத்துல இந்நேரம் இருந்திருக்க மாட்டேன். வேறு எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துலையோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஊர்லேயோ எதனா ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருந்திருப்பேன். ஸோ இது எங்கள் மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் சார் இருக்கிற தைரியத்தில் நான் ஒருத்தனே இல்லை, எங்கள் ஸ்கூலில் எவ்வளோ பெரிய எவ்வளோ பசங்க இருந்தாலும் சரி, எவ்வளோ வருமான இப்போ வருமான வரி இல்லாமல் எப்படி வீட்டு சுச்சுவேஷன் படிக்க முடியாமல் எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, அந்த ஒரு வார்த்தைக்கோசரம் பின்பற்றி அதே முயற்சி செய்தால் என்னை விட என்ன என்னை விட பெரிய பெரிய ஆளுங்களாம் இந்த ஸ்டேஜில் வந்து நின்று இந்நேரம் பேச முடியும்.
இப்படி ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கான திட்டங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்களுடைய கோரிக்கைகளை தீர்த்து வைக்கும்படியான பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மக்களுடைய கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த கோரிக்கைகள் தீர்த்து வைக்கப்பட்டுட்டு வருது. மனுநீதி நாள் அப்படின்ற ஒரு நாள், அதாவது ஊராட்சிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் துறை சார்ந்த அதிகாரிகள் நேரில் சென்று அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட மக்களுக்குடைய கோரிக்கைகளை நேரடியா பெற்று அந்த கோரிக்கைகளை தீர்த்து வைப்பதுதான் இந்த மனுநீதி நாளினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி செங்கல்பட்டு மாவட்டம் செய்யோடு வட்டம் இல்லீடி கிராமத்துல பார்த்தோம் அப்படின்னா மனுநீதி நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தொடங்கி வச்சாங்க. இந்த நிகழ்ச்சியில பார்த்தோம் அப்படின்னா மக்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றதும் கேட்டறியப்பட்டது. மேலும் அந்த மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினாங்க. பல்வேறு துறைகளும் ஒன்றிணைந்து மக்களுடைய கோரிக்கைகளை தீர்த்து வைப்பதற்காக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றத களத்துல பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊராட்சிகளையும் மனுநீதி நாள் அப்படின்றது நடைபெறும். அன்றைக்கு அந்தந்த ஊராட்சிக்குட்பட்ட மக்கள் நேரடியா சென்று அரசு அலுவலர்கள் கிட்ட மனுக்களை கொடுக்கலாம். அவர்களுடைய கோரிக்கைகள் தீர்க்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பா இந்த ஒரு நாள் அமைந்திருக்கு.
இல்லீடு கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் தொடர்பு முகாமிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும், பொதுமக்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மக்கள் தொடர்பு திட்டம் என்பது அதாவது வெவ்வேறு கிராமத்திற்கு நேரடியாக கலெக்டர் வந்து சென்று மக்களிடம் வந்து நேரடியாக மனுக்களை பெற்று அதற்கு உண்டான தீர்வுகளை வழங்கி மற்றும் வெவ்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளையும் வந்து நேரடியாக வழங்குவதற்கு உண்டான திட்டம் அரசினால் செயல்படுத்தப்பட்டு பட்டு வருகின்றது. அதாவது இந்த இன்றைக்கு இந்த கிராமத்தில் நடக்கும் மக்கள் தொடர்பு முகா முகாமிற்கு அதாவது எப்படி இந்த கிராமம் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கே வந்து ஒரு கதை இருக்கு. அதாவது இந்த கிராமத்துல இது வரைக்கும் வந்து மக்கள் தொடர்பு முகாம் நடைபெறல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மனு கொடுத்தாங்க. அதனால வந்து இந்த மனுவன் மனுவுக்கு தீர்வு அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கிராமத்தில் இல்லீடு கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாமை நடத்துவோம் என்று கூறி இன்றைக்கு இல்லீடு கிராமத்தில் மக்கள் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்று வருகின்றது.
இந்த மக்கள் தொடர்பு முகாமில் வெவ்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளன. அதாவது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் இலவச வீட்டுமனை பட்டா பதினாறு பேருக்கு வழங்க வழங்கப்பட வழங்கப்பட இருக்கின்றது. குடும்ப அட்டை, அதாவது பல பேர் வந்து இப்போ குடும்ப அட்டை வேணும்னு சொல்லிட்டு வந்து பல நாட்களாக வந்து மனு மனு கொடுத்திருக்கின்றனர். ஆனால் வந்து சில நாட்களாக வந்து அந்த குடும்ப அட்டை வந்து புதிதாக வந்து கொடுக்கப்படாமல் இருந்தது. அது வந்து இப்போ எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி எல்லாம் குடும்ப அட்டையெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஸோ அந்த அடிப்படையில் நாற்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து குடும்ப அட்டை வழங்கப்படுகின்றது. இது போக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதி அந்த திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளிக்கு சுமார் ஒரு லட்சம் நிதியுதவி வந்து வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் திருமண உதவித்தொகை ஒரு நபருக்கு பத்தாயிரம், கல்வி உதவித்தொகை ஒரு நபருக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, இயற்கை மரண உதவித்தொகை ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமல்ல, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக ஐந்து பேருக்கு கடன் உதவி வழங்கப்பட உள்ளது. வேளாண்மை துறை மூலமாக உளுந்து மற்றும் பாரம்பரிய நெல் விதை ஐந்து பேருக்கு வழங்கப்பட உள்ளது. தோட்டக்கலைத்துறை மூலமாக கத்தரி நாற்றுகள் இரண்டு பேருக்கு வழங்கப்பட உள்ளன. இணைப்பு கூட்டுறவுத்துறை மூலமாக பயிர்க்கடன் ஒன்பது நபர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. அதன் தோராய மதிப்பு சுமார் பத்து லட்சம். இது மட்டுமல்ல, சுகாதாரத்துறை மூலமாக ஊட்டச்சத்து பெட்டகம் ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மக்களை தேடி மருத்துவம் பெட்டகம் அது அதுவும் வந்து ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. ஆக மொத்தம் நூற்றி நான்கு நபர்களுக்கு சுமார் முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் இன்றைக்கு இந்த மக்கள் தொடர்பு முகாமில் இனிதாக வழங்கப்பட உள்ளன. ஆகவே இது ஆக சிறந்த ஒரு நிகழ்வு. இந்த மாவட்டத்தில், அதாவது தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கிராமம் இல்லீடு. இந்த தாலுகாவும் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் வந்து அமைந்துள்ளது. அதாவது மாவட்டத்தை செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடம் வந்து ஒவ்வொரு மாதிரி, அதாவது வந்து மேல இருக்க அந்த வடக்கு பகுதியில் இருக்கிற ஏரியாலாம் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடைந்த ஒரு சிட்டியை சிட்டியை வந்து கிட்ட கிட்டக்க இருக்கிற வந்து ஏரியாஸ். நடுவில் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு சிட்டியும் கிடையாது, அந்த அளவுக்கு வந்து கிராமமும் கிடையாது. இங்க தெற்குல இருக்கிறது முழு முழுவதுமாக வந்து கிராம பகுதிகள். இந்த கிராம பகுதிகளில் இந்த மாதிரி வந்து மக்கள் தொடர்பு முகாம் நடத்த வேண்டும் என்பதுதான் என் ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய முக்கியமான வந்து ஒரு எண்ணமாக இருந்தது. அந்த எண்ணம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு உள்ளது. இதன் மூலம் இன்றைக்கு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மனுக்கள் வந்து வைத்திருப்பீர்கள், சில கோரிக்கைகள் இருக்கும். அந்த கோரிக்கைகளுக்கு வந்து உடனடியாக நாங்கள் வந்து முடிந்தவரை நடவடிக்கை எடுப்போம் என்று நான் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த மாதிரி வந்து பல மனுநீதி முகாம் வந்து நடத்துவோம். அண்ட் இந்த ஏரியாவுக்கு வந்து முன்னாடியே வந்து ஒரு சில சமயங்களில் நான் வந்திருக்கின்றேன். அப்பொழுது அதாவது வெவ்வேறு துறை சம்பந்தமான ஆய்வுகள் நடத்தும் பொழுது நான் வந்திருக்கின்றேன். அப்பொழுதே வந்து இந்த கிராமம் வந்து இல்லீடு கிராமத்தில் வந்து நடத்த வேண்டும் என்று அப்பொழுதே முடிவு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று இன்றைக்கு இந்த மனுநீதி முகாம் நடைபெற்றதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி மற்றும் நீங்கள் கொடுக்கும் மனுக்களையும் வந்து வாங்கி அதற்கு தொடர்ச்சியாக நடவடிக்கையும் எடுக்கப்பட எடுக்கப்படும் என்று நான் உறுதியளித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Chengalpattu மாவட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா செய்யூர் வட்டம் ஆலவரக்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்தை சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கையை மாவட்ட ஆட்சியர் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதற்கான ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வு பணிகள் போது பார்த்தோம் அப்படின்னா அந்த கோட்டையை சுற்றி சுற்றுச்சுவர் எழுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் போட்டிருக்காங்க. தொடர்ந்து அந்த காட்சிகளையும் இப்ப நம்ம பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணாதானே அவங்களுக்கு வந்து டூரிஸ்ட்க்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
லைட்டிங், அந்த அட்மாஸ்பியர், Sitting benches.
பசங்களாம் வந்து பக்கத்தில்
Sir location training training wall sir.
Training Training wall அந்த
ஆமாம் சார், தண்ணி வந்து அப்படியே உள்ளே போகிறதுக்காக பாலம். இது வந்து ஆலம்பரை இப்போ போர்ட்டுக்கு சார். நமக்கு அந்தாண்ட பேக் சைடில் சார், நமக்கு நார்த்துக்கு அந்தாண்ட சார்.
ரைட்.
ஒரு சின்ன நம்ம பாலம் ஏறி வந்தோம் இல்லைங்க சார், அதுக்கு அப்ஸ்ட்ரீமில் ரைட் சைடில் இருக்குது சார்.
ஸோ இது வேற ஃபோ இது வேற போர்ட் அண்ட் இங்கே இது வந்து வேற போர்ட் இல்லையா?
ஆமாம் சார், இது இது வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்.
இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சா?
எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை சார். ஜஸ்ட்டு வந்து அந்த அப்ரோச் ரோடு மட்டும் ரெடி பண்ணாங்க சார், வார்ப்பு ரெடி பண்ணுறதுக்கு.
முதலியார் குப்பம் படகு இல்லம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த முதலியார் குப்பம் படகு இல்லத்தை ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல புனரமைப்பதற்கான பணிகளை செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் விளையாடக்கூடிய பகுதி, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கான நடைப்பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய பகுதி, இப்படி பல்வேறு இடங்கள் ஒரு இடத்துல அமைய இருக்கு. அதற்கான ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்னெடுத்திருந்தாங்க. அது குறித்த ஒரு தொகுப்பையும் இப்ப பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அங்காளம்மன் குப்பம் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா மீன்வளத்துறையின் சார்பா ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கடல் அரிப்பை தடுக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. மேலும் மீன் இறங்குதளம் அமைப்பதற்கான பணிகளையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு முன்னெடுப்பை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆய்வு செய்தார்கள். மீனவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றதை மாவட்ட ஆட்சியர் நேரடியாக கேட்டறிஞ்சாங்க. மீனவர்களுக்கான பல்வேறு விஷயங்களையும் திராவிட மாடல் அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அது குறித்து பார்க்கலாம்.
அவங்க கூட எங்களை போட்டா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்திருக்கும், உள்ள
இன்னும் உள்ள போற மாதிரி இருந்திருக்கும்னு
ஆ
உள்ள போற மாதிரி
சொல்றீங்க.
உள்ள போற மாதிரி
இப்போ அவங்க உள்ள போயிட்டாங்க.
இருபத்தஞ்சு மீட்டர் அவங்க வந்து உள்ள போயிட்டாங்க சார். இருபத்தஞ்சு மீட்டர் அவங்க அளந்ததுல இருந்து உள்ள போயிடுச்சு.
சார். இப்போ அவங்க கல் போட்டதுனால எங்க ஊர்ல இருந்து மரங்கள்லாம் நிறைய போயிடுச்சு. அன்னி மரங்களே போயிடுச்சு நிறைய.
அவங்க பக்கத்துல போட இவங்க இங்க போடுறதுல அவங்க போடுறது
அவங்க போட்டதுனால மரங்க போயிடுச்சு. இன்னும் இவங்க என்ன பண்ணா அங்கிருந்து போட்டிருந்தாங்கன்னா அது சேவ் பண்ணிருக்கலாம். இவங்களும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால டோட்டலா போயிடுச்சு நிறைய. ஒரு சில ஊருங்க வீடுகள்லாம் இருந்த இடமே போயிடுச்சு கடல்ல.
வெறும் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி உள்ள போயிடுச்சு சார் கல் எங்களுக்கு.
சரி சரி சார்
இப்போ அங்க அங்க போட்டதால எங்களுக்கு உள்ள போனதால இப்போ அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ற நிலைமைக்கு வந்து
சரி, நான் என்னன்னு பார்க்க சொல்றேன். நீங்க ஸ்டடி பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க.
அதான் சார் எங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி
பார்த்து ஆமா, பார்த்து பார்க்கலாம்.
உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி வந்து மாணவர்கள் மாணவிகள் வந்து அதிக அளவில் உயர்கல்வியில் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்படுறது. அந்த நிகழ்ச்சியை வந்து இன்றைக்கு காலையில் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாங்கள் சிறப்பாக நடத்தியுள்ளோம். இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறு மாணவர்கள் மாணவிகள், அதாவது வெவ்வேறு காரணங்களுக்காக அவங்க வந்து உயர்கல்வியில் வந்து சேராமல் வந்து இருந்திருந்திருக்காங்க. அவங்க ஒருவேளை வந்து எக்ஸாம் வந்து ஃபெயில் ஆயிருந்திருக்கலாம், திருப்பி வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க, அல்லது வந்து நிதி உதவி இல்லாமல் வந்து அவங்களால வந்து காலேஜில் ஜாயின் பண்ண முடியல. அந்த மாதிரி மாணவர்கள் மாணவிகள் அனைவருக்குமே வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி யாருக்கெல்லாம் வந்து என்ன உதவிகள் தேவையோ அதையும் வந்து செஞ்சு கொடுத்து பல மாணவர்கள் மாணவிகளை வந்து நாங்கள் வந்து இப்போ காலேஜில் சேருவதற்குண்டான பல நடவடிக்கைகளை வந்து எடுத்து எடுத்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த உயர்வுக்கு படி நிகழ்ச்சியை வந்து சிறப்பான முறையில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இது வந்து நமது மாவட்டத்தில் முதல் நிகழ்ச்சி தான். இதன் பிறகும் வந்து இரண்டு மூன்று நிகழ்ச்சிகள் தேவைக்கேற்ப வந்து நடத்தப்படும், வெவ்வேறு இடங்களில் வந்து நடத்தப்படும். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே தெற்கு பகுதியில் இருக்கும் இல்லீடு கிராமம் என்ற கிராமத்திற்கு நேரடியாக சென்று அவர்கள் மக்களிடமிருந்து நேரடியாக வந்து மனுக்களை பெற்று வெவ்வேறு துறைகள் மூலம் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளும் வந்து அங்கே வந்து ஷோ ஷோகேஸ் பண்ணியிருந்திருக்கோம். ஸோ அந்த ஸ்டால்ஸில் இருக்கிறதுனால வந்து அந்த மக்கள் வந்து நேரடியாக சென்று அந்தந்த துறைகள் மூலமாக வந்து இந்தந்த உதவிகள்லாம் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்று நேரடியாக பார்த்து அதன் மூலம் வந்து பல பேர் வந்து பயனடைந்துள்ளனர். இது மட்டும் அல்லாமல் பல பேர் அதாவது அந்த இடத்துல இருந்து செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வருவதற்கு பல கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து அவங்க வரணும். அதனால் வந்து நேரடியாக வந்து நாங்கள் சென்று அங்கேயே வந்து மனுக்கள் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சென்று அனைத்து அலுவலர்களும் வந்து நாங்கள் நேரடியாக வந்து சென்று மனுக்கள் வாங்கியுள்ளோம். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு ஆலம்பரை கோட்டை என்ற இடம் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ளது. அதை பற்றி வந்து பல பேருக்கு வந்து தெரியாது. ஆனால் வந்து மிகவும் பாரம்பரியமான ஒரு கோட்டை. அந்த கோட்டை தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆலம்பரை கோட்டையில் வந்து டூரிசம் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால மாவட்டத்தில் இருக்கும் மக்களுக்கும் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து பயனாக பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் நிறைய பேர் வந்து வந்துட்டு போகும் பொழுது அங்கே லோக்கலில் பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். லோக்கலில் வந்து மக்கள் வந்து ஏதாவது வாங்குவாங்க, லோக்கலில் ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த ஆலம்பரை கோட்டையில் டூரிசம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இன்றைக்கு வந்து பல ஆலோசனைகளை வந்து நான் வழங்கியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு ஆலம்பரை கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள இந்த Mudaliar Kuppam boat house, Mudaliar Kuppam boat house பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த முதலியார் குப்பம் போட் ஹவுஸ் உள்ளே போனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளே வந்து போட்டில் நாங்கள் நான் நேரடியாக சென்று அந்த இடத்தில் ஒரு தனி பீச் வந்து இருக்குது. அந்த பீச்சில் இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஒரு கோடி அளவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் மூலமாக இந்த பீச் வாலிபால், அது மட்டும் இல்லாமல் அந்த டூரிஸ்ட் வந்து அங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ், ஸ்டேயிங் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் வந்து அந்த பீச்சை என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் வந்து அமைச்சு கொடுக்க போகிறாங்க. அந்த பணியை வந்து நேரடியாக வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு ஆய்வு செஞ்சுருக்கோம். அதன் பிறகு அங்காளம்மன் குப்பம் என்ற இடத்திற்கு வந்து நேரடியாக சென்று அந்த இடத்தில் அந்த கிராமத்தில் மீனவர் நலத்துறை மூலமாக செயல்படுத்தப்படும் திட்டம், அதாவது தூண்டில் விளைவு அமைக்கும் திட்டத்தை வந்து நேரடியாக ஆய்வு செய்து அந்த திட்டத்தின் மூலம் மீனவர்கள் வந்து பெரிய பெரிய அளவில் வந்து பயனடைவர். ஏனென்றால் இந்த புயல் வரும் காலத்தில் அவங்களால் வந்து கரி சரியான முறையில் வந்து போட்லாம் வந்து நிறுத்த முடியாது. அதற்கு உண்டான அந்த பீச் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை வந்து அங்கே வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த கடல் அரிப்பை தடுப்பதற்காகவும் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தை ஆய்வு செய்து அந்த சிறப்பான முறையில் வந்து அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அரசு அலுவலருக்கும் வந்து அறிவுறுத்தியிருக்கோம். அதை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பட்டா இல்லாதது வந்து மக்களிடம் வந்து ஒரு பெரிய கோரிக்கையாக வந்து இருக்குது. அதாவது பட்டா தான் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்குறாங்க. ஏனென்றால் இப்போ பட்டா இருந்தால் தான் அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் அல்லது வந்து இந்த லோன் வாங்குறதோ எல்லாமே வந்து பட்டா இருந்தால் தான் வந்து வாங்க முடியும். அதனால் ஏகப்பட்ட மனுக்கள் வந்து பட்டா வேணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்திருக்கு. அந்த அடிப்படையில் வந்து நேரடியாக இன்றைக்கு வந்து இல்லிடி கிராமத்துக்கு சென்று பல மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து பட்டா வழங்கியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் மேலும் பல கிராமங்களில் இந்த பட்டா வழங்கக்கூடிய நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல மக்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்கக்கூடிய நடவடிக்கைகளும் நாங்கள் எடுத்து வருகின்றோம். வரக்கூடிய நாட்களில் பட்டா அளிக்கும் சிறப்பு முகாம்களை செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல இடங்களில் நாங்கள் நடத்த உள்ளோம்.
இப்படி பல்வேறு திட்டங்கள் மக்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள் மூலமா. இன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் மக்களிடையே நேரடியா சென்று மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ததை பார்த்தோம். மீண்டும் ஒரு Mudhalvarin Mugavari நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.